அஸ்ஸலாமு அலைக்கும். Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த யூடியூப்பில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டாச்சுன்னா, சமீபத்தில் வந்து சுப்ரீம் கார்கோ நிறுவனர், அதாவது வந்து அமெரிக்கா பல்கலைக்கழகம் துபாய் சார்பாக சுப்ரீம் கார்கோ நிறுவனர், டிராவல்ஸ், டூரிஸ்ட் மற்றும் ஹோட்டல்கள் ஆகியவைகளுக்கு நிறுவனருமான அல்ஹாஜ் ஜனாப் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு வந்து சிறந்த தொழில் முனைவருக்கான டாக்டர் பட்டம் வந்து வழங்கப்பட்டது. எல்லா சேனல்லையும் வந்திருக்கேன், எல்லா குரூப்பில் வந்திருக்கேன், நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து பல்லாண்டு காலமாக இயங்கிக் கொண்டிருக்கும் மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுஸ் சுன்னா குவைத் என்ற தமிழ் அமைப்பு, ஹவாலியில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் அமைப்பு 14/11/2025 வெள்ளிக்கிழமை ஜும்மாவிற்கு பிறகு வந்து டாக்டர் ஜனாப் ஏ அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு நினைவு கடிதம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அவங்க வந்து நடத்தியிருக்கிறாங்க. இந்த மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுஸ் சுன்னா குவைத்துங்கப்பட்ட தமிழ் அமைப்பு வந்து டாக்டர் அல்ஹாஜ் ஏ அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு வந்து பொன்னாடை போர்த்து வந்து நினைவு கடிதம் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக வந்து நீங்கள் எல்லாம் இப்போ யூடியூப் பார்த்துருப்பீங்க. பிரபல யூடியூப்பர் வந்து ஹெச் முகமது நிசார் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அருமையான முறையில் எல்லா செய்திகளையும் வந்து தெளிவாக யூடியூப்பில் சொல்லக்கூடிய ஒரு நபர் ஹெச் முகமது நிசார் அவர்கள். அப்போ அவங்களே வந்து நம்ம ஒரு சிறப்பு அழைப்பாளராக நம்ம கூப்பிட்டுருந்தோம். SIR சிறப்பு தீவிர திருத்த வாக்குரிமை சம்பந்தமான ஒரு கருத்தரங்கத்துக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த கருத்தரங்கத்தை வந்து நடைபெற்றது. அந்த ஜும்மாக்கு அப்புறம் வந்து அந்த கருத்தரங்கம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட சகோதரர்கள் வந்து வினாக்களை கேட்டு வந்து தெளிவுபட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து நம்ம வந்து 14/11/2025 ஹவாலில் இருக்கப்பட்ட மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுஸ் சுன்னா தமிழ் இங்கப்பட்ட அமைப்புங்கப்பட்ட ஜும்மா தமிழ் குத்துபா நடந்த முடிஞ்ச பிறகு வந்து இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து நடத்தப்பட்டது. அனைவரும் வந்து கலந்துக்கிட்டு இந்த அருமையான முறையில் அந்த விழாவை சிறப்பித்து கொடுத்துருந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நம்ம அந்த யூடியூப்பில் மிஸ்கில் நடக்கப்பட்ட செய்திகளை மற்றும் பிற செய்திகளையும் வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம இதில் போட்டுட்ருக்கிறோம்.
இப்போ வசீருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அமீருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும், அந்த டைட்டில் போட்டு தான் பேசணும்.
யாரெல்லாம் அந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அவர் தான் அல்லாவே பேசுறான்.
தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்து இந்த யூடியூப்பில் நல்ல நல்ல செய்திகளை அடுத்ததாட்டு வந்து நான் வந்து தொடர்ந்து பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றேன் என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன்.
அந்த மாதிரி டைட்டில் போட்டு தான் ஒவ்வொருத்தர் கூப்பிட்டு டாக்டர் டாக்டர் தான் சொல்லணும், அவருக்குள்ள மரியாதை. அதே போல நீங்க டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் வந்து அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கண்ணியம் கொடுத்திருக்கான். அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய சிறிய பாராட்டு நடைபெறும். அல்ஹம்துலில்லாஹ் அபூபக்கர் சித்திக் அண்ணன் அவர்களை மரியாதை அண்ணன் மேடைக்கு அன்போடு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மரியாதைக்குரிய சிறப்புரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய நம்முடைய மரியாதைக்குரிய யூடியூபர் நிசார் பாய், அல்ஹம்துலில்லாஹ் அற்புதமான ஒரு இளைஞர். அல்ஹம்துலில்லாஹ் குறுகிய காலத்துல மிகச்சிறந்த ஒரு யூடியூபராக பரிணமித்துக் கொண்டிருக்கிற நிசார் பாய் அவர்களும் அன்போடு மேடைக்கு. அதனுடைய மரியாதைக்குரிய மௌலானா நூருல் ஹசரத் அவர்கள் மேடைக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களையும் உங்க வந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் மிஸ்கின் சார்பாக வருக வருக என வரவேற்று, அல்ஹம்துலில்லாஹ் மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் சுப்ரீம் கார்போ அவர்களுக்கு இப்போ பாராட்டுலாம் நடைபெறும். அந்த கௌரவத்தை பிறகு அவர்கள் ஒரு சிறிய ஏற்புரைக்கு பிறகு நம்முடைய யூடியூபர் நிசார் பாய் அவங்க வந்து இன்ஷா அல்லாஹ் உரை நிகழ்த்துவாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்கும்படி நம்முடைய துணைத் தலைவர் அவங்க அவங்களுக்கு பாராட்டு செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு பொன்னாடை போர்த்தி இன்ஷா அல்லாஹ் கௌரவம் நடைபெறும். அவர்களையும் நிர்வாகத்தின் சார்பாக அதே போல உலமாக்கள் நிர்வாகத்தின் உலமாக்களையும் மேடைக்கு வரும்போது அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது நீங்கள் வாங்க, நானும் உலமாக்கள் நூறு நிர்வாகிகள் வாங்க, வாங்க சபை வாங்க. இப்போ அண்ணன் அவர்களுக்கு இன்ஷால்லா ஒரு பாராட்டு நடைபெறும். அதை தொடர்ந்து அவங்க ஏற்புரை நிகழ்த்துவாங்க. அதை பிறகு இன்ஷால்லா யூடியூபர் நம்மளுடைய சார்பை அவங்க பொன்னாடி
கையில் கொடுத்துருங்க.
பொன்னாடைங்க, பொன்னாடைங்க, பொன்னாடைங்க. நிர்வாகிகளாம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க பாய். வாங்க ஜாரிப்பா, வாங்க வாங்க. நாரே தக்பீர். அல்லாஹ் கிரமத்துல்லா. அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்திட்டோம். நீண்ட ஆயுள் செல்வம் எல்லா வளங்களும் எல்லா கொடுக்கும்.
அல்லாஹ் பொருந்திக்கிட்டோம்.
பொன்னாடி இது மொமெண்ட் எடுத்து கொடுத்துருங்க.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
எடுத்து கொடுத்துருந்தா கொஞ்சம் பேச.
கொடுத்துருவாங்க. பிஸ்மில்லா.
அண்ணன் அவர்களுக்கு நம்முடைய மிஸ்கின் சார்பாக ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
அல்லாஹ் உங்களுக்கு மென்மேலும் உங்கள் சேவையில் ஈடுபடுத்தட்டும் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அண்ணன் உரிய சிறிய ஏற்புரை பிறகு இன்ஷா அல்லாஹ் நிசார் அவங்க பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எல்லாம் ஓர் தாய் தகப்பன் என்ற அந்த ஒரு இறைவனின் கீழ் உறவின் கீழ் படைத்து அவனை மட்டுமே வணங்கக்கூடிய அந்த பேரருளை தந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் தன்னுடைய திருமறையில் கூறுகிறான், நான் நாடியவருக்கு ஆண் மக்களாக கொடுக்கின்றேன், நான் நாடியவர்களுக்கு பெண் மக்களாக கொடுக்கிறேன், நான் நாடியவர்களுக்கு இரண்டையும் கலந்து கொடுக்கின்றேன், அதேபோல் நான் நாடியவருக்கு செல்வத்தை அளந்து கொடுக்கின்றேன், நான் நாடியவருக்கு மேன்மேலும் செல்வத்தை கொடுக்கின்றேன், நான் நாடியவருக்கு வறுமையில் அவர்களை வாழ வைக்கின்றேன் என்று கூறி, இது எல்லாவற்றிற்கும் காரணம் என்னவென்றால், அந்த மனிதன் அந்த மக்கள் செல்வத்தின் மூலமும் பொருள் செல்வத்தின் மூலமும் வறுமையின் மூலமும் மேலும் அனைத்து அவனுடைய கிருபையின் மூலியமும் இறைவனை எந்த அளவுக்கு நினைக்கின்றான், அதிலிருந்து என்ன அறிவை பெற்றுக்கொள்கின்றான் என்பதனை நான் அறிந்து கொள்வதற்காகவும் அதன் மூலம் அவனுக்கு சொர்க்கத்தை நாடுவதாகவும் இறைவன் கூறுகின்றான். அதேபோல நான் நாடியவருக்கு இம்மையிலும் புகழை கொடுக்கின்றேன், மறுமையிலும் அவருக்கு கண்ணியத்தை கொடுக்கின்றேன். இதற்கான காரணம் என்னவென்று கூறினால், அந்த புகழ்பெற்ற மனிதன் எப்படி தன் வாழ்வை தன்னுடைய நடத்தை எப்படி கொண்டு செல்கின்றான் என்பதை நான் சோதிக்கின்றேன் என்று கூறுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் எனக்கு நான் எதிர்பாராமல் எனக்கு இந்த டாக்டர் முனைவர் என்ற பட்டத்தை இறைவன் நாடி அதை எனக்கு இந்த காலகட்டத்தில் எனக்கு தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த முனைவர் என்ற பட்டம் என்னை வழிதவறி செல்லாமலும் புகழ் என்ற மமதையில் என்னை நானே அழித்து கொள்ளாமல் இருப்பதற்கு ஏக இறைவன் எனக்கு மிகவும் அந்த பாக்கியத்தை தர வேண்டும். எப்பொழுதும் இறைவனை புகழ்ந்தவனாக பெருமை என்ற ஆணவம் என்ற கர்வம் என்ற அந்த எண்ணத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய எண்ணத்தையும் எனக்கு தந்து, இதனால் நான் நரகத்திற்கு சென்று விடாமல் நான் இறைவன் நாடிய அந்த மனிதர்களுக்காக படைத்திருக்கின்றேன் என்று கூறிய அந்த சொர்க்கத்தில் என்னை முறை செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, எனக்கு இந்த பட்டம் கிடைத்திருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் என்னை என்றுமே உங்கள் சகோதரனாக நீங்கள் எப்போதும் கூறுகின்ற அண்ணன் என்ற அந்த ஒன்றே எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். இந்த டாக்டர் பட்டம் இறைவன் நான் என்னுடைய சிறிய சேவைக்காக இங்கே இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களால் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அது சந்தோஷமாக இருந்தாலும் உங்களின் அன்பும் நட்பும் அதே நேரத்தில் என்னுடைய தாழ்மையான வாழ்வுமே எனக்கு பெரிய வெற்றியும் சந்தோஷத்தை தரும் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, என்றும் நான் இந்த குவைத்தில் வாழும் இஸ்லாமிய சமுதாயத்திற்காகவும் தமிழ் சமுதாயத்துக்காகவும் இறைவனுடைய அருளினால் இறைவன் உதவியை கொண்டு என்னாலான சிறிய உதவிகளை செய்து வருவேன் என்பதையும் அல்லாஹ்வின் நாட்டப்படி இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். நாம் ஒவ்வொருவருமே இது போன்ற மக்களுக்கு சில பல சேவைகளை செய்து நம்மால் முடிந்த அளவு நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் பெறுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. இறைவன் கூறுகின்றான், நீங்கள் உஹது மலை அளவு இல்லாவிட்டாலும் பேரிச்சங்கனியின் கொட்டை அளவாவது தர்மம் செய்து உங்களுடைய சொர்க்கத்தில் உங்களுக்கான இடத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றான். அந்த வகையில் நாம் அனைவரும் இறைவனின் பொருத்தத்தையும் சொர்க்கத்தையும் நாடி நம்மால் முடிந்த அளவு நமது சமுதாயத்துக்கும் நமது மக்களுக்கும் நன்மைகளை செய்வோம் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, எனக்கு இந்த விழாவில் என்னை சிறப்பு செய்த குவைத் மிஸ்க் அமைப்பிற்கும் அதன் நிர்வாகிகள், தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இறைவனுக்கு நன்றி செய்தவனாக விடைபெறுகிறேன்.
வெர்டிகலாக எடுக்கவா ஹாரிசான்டலாக எடுக்கவா? ஹாரிசான்டலாக.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் தவாத அல்லாஹ் ரஃபஅஹு. எவர் ஒருவர் தன்னை பணிவாக ஆக்கிக் கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் உயர்த்தாமல் விட மாட்டான். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாக அவங்க வார்த்தையில அதற்கு அது பொய்க்கு அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அதனால அல்லாஹ் உயர்த்தாமல் இருக்க மாட்டான். குறளை சொல்லும்போது அடக்கம் அமரோடு வைக்கும், அடங்காமை ஆறோடு வைக்கும். அடக்கமா இருக்கிறது, பண்பா இருக்கிறது, இதுதான் வந்து ஒரு மூமியோட பண்பு. ஃபர்ஸ்ட் இல்ம கத்துக்கிறதுக்கு முன்னாடி அதப்பு தான், ஃபர்ஸ்ட் ஒழுக்கம் தான். மண்லா அதபளவு லா இல்மளவு. எவருக்கு ஒரு அதப்பு இல்லையோ, டிசிப்ளின் இல்லையோ, அவருக்கு நாலேஜே கிடையாது. அவருக்கு எவ்வளவு நாலேஜ் இருந்தாலும் ஒரு நாலேஜா கருதப்பட மாட்டார், அடக்கமே இல்லை அவர்கிட்ட. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இனிய பண்பாளர் நம்ம அவருக்கு முன்னாடி வச்சு பேச முடியாது. அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் அல்லாஹ் வந்து மிகப்பெரிய ஒரு அஹ்லாக்கை கொடுத்துருக்கான். அஹ்லாக்கு தான் ரொம்ப முக்கியம். நீங்க அமல்கள் குறைவா இருந்தாலும் மீசாங்கிற தட்டில் அமல்கள்லாம் வந்து வெயிட்டா இருக்காது. குழு அஹ்லாக், அந்த நற்குணம் மட்டும்தான் வந்து மிக வசன் அதிகமான கனவுள்ளதா இருக்கும். அந்த அஹ்லாக்கை வளர்த்துக்கிறது அப்படியே நமக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் வந்ததெல்லாம் இன்னமா புவித்து நீ உத்தமிம மகாரிமல் அஹ்லாக், நான் அனுப்பப்பட்டதெல்லாம் உங்களிடையே நற்குணங்களை பரிபூர்ணப்படுத்துவது தான். உங்களுக்கு பெரிய ஸ்காலர் ஆகணும்னு நான் வரல, நல்ல மனிதர்களா நீ வாழணும். மனிதர்கள் அடக்கமானவர்களாக, அன்பானவர்களாக, பண்பானவர்களாக, மனித பண்புகளோடு இருக்கும். அந்த மனித பண்பு உருவாக்குறதுக்கு தான் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். இது உத்தமிம மகாரிமல் அஹ்லாக். அஹ்லாக் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ணா சொன்னபடி அல்லாஹ் வந்து கண்ணியத்தின் மேல கண்ணியம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதுல எங்க ஆணவமோ அதிகாரமோ வந்துச்சுன்னா அவ்வளவுதான். அடக்கம் அமரர் உய்க்கும், அமரர் உய்க்கும் தேவர்களாகிய மலக்குகளோட சஞ்சரிக்கக்கூடிய அளவு அல்லாஹ் உயர்த்தி வச்சிருவான். அடங்காமை ஆறுகள் உய்த்து விடும், எல்லாமே போயிடும். அப்படிப்பட்ட இழிவு நிலையில் இருந்து அல்லாஹ் காப்பாற்றி பணிவா இருந்துட்டு இருக்கும்போது அல்லாஹ் தாலா கொடுக்குற கண்ணியம் தான் மிகப்பெரிய கண்ணியம். அதை பொறுமையா ஒரு அல்லாஹ்வுடைய அடிமைங்கிற அந்த இதுலயே என்ன பண்ணலாம், நம்முடைய இறுதி மூச்சு வரை இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தாலா கொடுப்போம். அண்ணனை வாழ்த்தி பேசுறதுக்காக நம்முடைய மரியாதைக்குரிய அல்லாஹ் சாதிப்பாய் வந்திருக்காங்க. ஒரு சில நிமிஷம் அவங்க பேசிட்டு இன்ஷா அல்லாஹ் விட்டு சாதிப்பாய் அண்ணன் வந்து அண்ணனை பத்தி நிறைய பேசலாம். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹ் அவங்க அதிகம் துவா செய்யுங்க. என்னுடைய ஆரோக்கியத்தையும் அவங்களுடைய பொருளாதாரத்தையும் அவங்க நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. ஊர்லையும் சரி இங்கேயும் சரி. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வந்து நல்லா தான் மிக கூலி கொடுப்பாங்க. துவா செஞ்சு சாதி அவர்கள் ஒரு சில வார்த்தை பேசுகிறாங்க.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கத்துக்குரியவன் இறைவன் என்றாலும் கூட வாழ்த்துக்குரியவர்கள் தகுதிமிக்க மனிதர்கள், அந்த தகுதியை வளர்த்து கொள்ளும் மனிதர்கள் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அண்ணன் அவர்களுக்கு இந்த டாக்டர் பட்டம் கிடைக்கப்பெற்று, அந்த டாக்டர் பட்டம் கிடைக்கப்பட்டதுன்னா தன் உழைப்பால் தனக்கு கிடைக்கப்பட்ட பட்டம் அந்த சான்று. காரணம், இப்போது நாம் நம் பிள்ளைங்களை கண்டிப்பாக டாக்டருக்கோ இன்ஜினியருக்கோ எதுக்கு வேணாலும் படிக்க வச்சிடலாம். ஆனால் நம்ம இந்த நாட்டுக்கு 30-35 வருடத்துக்கு முன்பு வரும்போது நம்ம பெற்றோர்கள் நம்மை நல்ல குழந்தைகளாக வளர்த்திருப்பார்கள் தவிர, சாலிகான குழந்தைகளாக வளர்த்திருப்பார்கள் தவிர, ஒரு டாக்டர் பட்டம் பெறுவதன் அளவுக்கு ஒரு வசதி வாய்ப்போடு வாழ்ந்திருப்பார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். ஆனால் நாம் இங்கு வந்து ஒரு உழைப்பால் உயர்ந்து நெறிப்படி வாழ்ந்து பிறருக்கு செய்து ஒரு உயர்ந்து நிற்கக்கூடிய அந்த பட்டம், அது கிடைக்கப்பட்ட பட்டம் வந்து மிகப்பெரிய மரியாதைக்குரிய மகிழ்ச்சிக்குரிய ஒரு பட்டம் என்று நான் கருதுகிறேன். வண்டியில் வரும்போது சின்ன செய்தி ஒன்று எழுதினேன். அதை சாதிப்பதற்கு வயது தேவையில்லை, சாதிப்பதற்கு வயது தேவையில்லை, உழைப்பு இருந்தால் போதும். மாடு மாதிரி உழைத்தால் மட்டும் போதாது, மனித மனம் கொண்டு சிந்திக்க வேண்டும். மாடு மாதிரி உழைத்தால் மட்டும் போதாது, மனித மனம் கொண்டு சிந்திக்க வேண்டும். அந்த சிந்தனை தனக்கும் பிறருக்கும் உதவுவதாக இருக்க வேண்டும்.
மனதில் தன்னம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. மனதில் தன்னம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபோதும் தோற்பதில்லை. விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் என்று நாம் முதலில் நம்ப வேண்டும். மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். நமது முஸ்லிம் லீக்கினுடைய மரியாதைக்குரிய மருகும் சமது சாஹிப் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, இறைவனை வணங்கி வாழ்வோம், இல்லாதவர்களுக்கு வழங்கி வாழ்வோம், அனைவரோடும் இணங்கி வாழ்வோம் என்று மரியாதைக்குரிய சமது சாஹிப் அவர்கள் மிக அழகாக சொல்லியிருக்கிறார்கள். காரணம், அந்த வார்த்தைக்கு இணங்க இன்னார் இனியார் என்று வெறுப்பு வெறுப்பு இல்லாமல் வாழக்கூடிய ஒரு மனிதர், மாமனிதர் நம்முடைய அண்ணன் சுப்ரீம் கார்கோ அண்ட் டிராவல்ஸுடைய அண்ணன் சித்திகன் அவர்கள். எல்லோரும் அப்படித்தான். காரணம், இந்த உலகிற்கு நாம் வெறும் வெள்ளைத்தாளாகவே வருகிறோம். அதில் நம்மை நாமே எழுதி கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் பிறரால் எழுதப்பட்டு விடுவோம். வானத்திலிருந்து பொழியும் மழையை போல், மலரிலிருந்து பொழியும் மனத்தை போல் நம்முடைய புகழ். புகழ் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம்மளுடைய சிந்தனை. பணம் என்பது, அதாவது பார்த்தீங்கன்னா, பணம் என்பது அதாவது செல்வம் என்பது பணம் அல்ல, நம்மளுடைய சிந்தனை தான் செல்வம். செல்வம் என்பது பணம் அல்ல, நம்மளுடைய சிந்தனை தான் செல்வம். நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் தான் செல்வம். இதை முதலில் பெற வேண்டும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருக்கு உதவ வேண்டும். கொடு, நீ இருப்பதற்கான அடையாளமே கொடுப்பது. கொடுப்பதுங்கிறத விட பார்த்தீங்கன்னா மனித நேயத்தோடு பழகுவது. அந்த எல்லாமும் ஒருங்கப்பெற்ற ஒரு மாமனிதர். நான் திடீர்னு வந்தேன், திடீர்னு லேட்டாக வந்துட்டேன். நான் காரணம் இங்கே தொழுவுறதா நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தொழுவ வர வழியிலே நான் அங்கே பெரிய பள்ளியில் இருந்ததுலாம் அங்கே தொழுதுட்டு வந்ததுனால கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. நான் எவ்வளோ சொல்ல வேண்டும், பேச வேண்டும் அவங்களை பற்றி. காரணம் வந்து எவ்வளோ பேசினாலும் தகுதி எல்லாத்தையும் பேசும்போது ஒரு இனிமையாக பக்கத்தில் உட்கார வச்சு முதல்ல ஒரு சொல்றதை முதல்ல உள்வாங்கிக்கிட்டு அப்புறம் அவங்களுக்கான ஒரு நல்ல செய்தியை சொல்லக்கூடிய ஒரு கருத்து பெட்டகமாக அண்ணன் அவர்கள் நான் எப்போதும் காண்பதுண்டு. அண்ணன் வரக்கூடிய அடுத்த மாதம் கூட அந்த அவருடைய நிறுவனம் ஒரு மிக சிறப்பாக செயல்பட்டு இன்னைக்கு வந்து 25 ஆண்டு வெள்ளி விழா காண இருக்கிறது. அனைவரும் காரணம், இவங்கள மாதிரி உள்ள மனிதர்கள் வளர்ந்தாங்கன்னா நம்ம மாதிரி உள்ளவங்களுக்கும், நம்ம நமக்கு பர்சனல் அல்ல, அதாவது சமுதாய சிந்தனை உள்ள ஒரு மனிதர்களுக்கு அது பயன் தருவதாக கண்டிப்பாக அது அமையும். அதனால் இறைவன் மீண்டும் மீண்டும் அவருடைய அந்த நிறுவனமும் அண்ணனுடைய ஆயுளும் நீண்ட ஆயுளும் அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சியும் மீண்டும் வளர வேண்டும் என்று வல்ல இறைவனை வாழ்த்தி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ் சாலிபாய் நம்ம ஆரம்ப காலத்திலே அப்துல் லத்தீப் காசிமியுடைய
இது
அல்ஹம்துலில்லாஹ், அவங்க தோழமையிலே அவங்க வளர்ப்பையே வந்தவங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த பள்ளி ஆரம்பிக்கும் போது இந்த மெம்பர்லாம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த ஆரம்பத்தில் அந்த பள்ளி கொத்துப்பாக்கள் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மெம்பர் செஞ்சு கொடுத்ததே சாதிப்பாய் தான். இன்னும் அந்த மெம்பர்ல ஏறும்போதெல்லாம் அந்த ஞாபகம் இருக்கும். அதை சொல்லிட்டே இருப்பாங்க, அவங்களுக்காக துவா செஞ்சுட்டே இருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய உதவிகள் செய்யக்கூடிய நல்ல மனிதர் அவரும் சாதிப்பாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல சிறந்த மனிதர்களை இந்த நம்ம கொண்டு தொகுப்பாக வாழக்கூடிய இந்த குவைத் நாட்டிலே நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இவங்க தான் நம்மளோட உறவுகள், இவர்கள் தான் நம்முடைய அண்ணன் தம்பிகள். அதுவும் அப்படிப்பட்ட சிறந்த உறவுகள் அல்லாஹ் இங்கே ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். எப்படி நம்மளை இங்கே ஒன்று சேர்த்தோம், அதே ஒரு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நம்மளை ஒன்று சேர்ப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், இப்ப நேரம் நெருங்கிச்சு. நம்முடைய மரியாதைக்குரிய லைட் யூடியூபர் நிசார் பாய் அவங்களுடைய செஷன் இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய உரையை ஆரம்பிக்க போறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்க ஒரு நேரம் ஒரே நிகழ்த்துவாங்க. முன்னாடி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். அவங்களுக்கு என்ன முடியுமோ இன்ஷா அல்லாஹ் அவங்க சொல்லுவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய அது ஒரு வார சப்ஜெக்டா இருக்கு. நிறைய பரபரப்பா பேசக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய சமூக ஊடகங்களையும் நம்ம பகிர்ந்துட்டே இருக்கோம். நிறைய விஷயங்களை எனக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், பொதுவாக வெளிநாட்டில் வாழக்கூடிய நம்ம மாதிரி ஆளுக்கு மிகப்பெரிய சவால்கள் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த உரையை நான் கேட்போம். மரியாதைக்குரிய நிசார் பாய் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எஸ்ஐஆர் பற்றி சோசியல் மீடியாவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
சுப்ரீம் கார்கோ அண்ட் டிராவல்ஸ் நிறுவனத்தின் 25வது வெள்ளி விழா வரக்கூடிய டிசம்பர் 5ஆம் தேதி தஸ்மா டீச்சர் சொசைட்டி வைத்து இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக நடைபெறவிருக்கின்றது. அந்த நேரத்தில் வந்து தமிழகத்திலிருந்து இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் ராமநாதபுரம் தொகுதி எம்பி மற்றும் சேர்மன் வக்ஃபு வாரியம் திரு ஜனாப் நவாஸ் கனி அவர்களும், சமூக ஆர்வலர் கரு பழனியப்பன் அவர்களும் இன்ஷா அல்லாஹ் வருகை தர இருக்கின்றார்கள். மிஸ்கி நிர்வாகத்தின் சார்பில் அனைவரும் வந்திருந்து விழாவினை சிறப்பித்து தர முடியும். இந்த சிறப்பான தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு
சங்கத்துடைய துணை பொதுச் செயலாளர் அவருடைய மகனார் முகமது யாசினுக்கு கல்யாணம் நடந்துச்சு. எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. யாரும் போய் கலந்துக்க முடியல. நாங்கள் ஊரில் இருந்தவங்க கலந்துக்கிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மிஸ்கு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்காக ஒரு வாழ்த்து மடல் இங்கே தயார் பண்ணியிருக்கு. நம்ம மரியாதைக்குரிய டாக்டர் சித்திக் அண்ணா அவங்களுக்கு வாழ்த்து, அவங்களுக்கு ஒரு கொண்டாடையை பற்றி நினைவு பரிசு கொடுத்து இந்த வாழ்த்து மடலை கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அவரை கௌரவிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அல்லாஹ் அக்பர். اللهم آمين.
நினைவு பரிசு வழங்கக்கூடிய Alhamdulillah, marriage greetings. Misk cordially expresses sincere wishes and prayers to the Deputy General Secretary Janab A. Khalil Rahman for his beloved son's marriage at Erumapatti, Namakkal on 5th 2025. We pray for all the welfare of the young couple. Bridegroom Muhammad Yasin, MSc, Bride Fauzia Begum, Barakallahu lahuma wa barik alayhima wa jama bainahuma bi khair. Alf mabruk wa nasallallahu lahuma tawfiq wa sa'ada. அதே போல இன்னொரு சகோதரர் இருக்காங்க, அவங்க வரல. அல்ஹம்துலில்லாஹ் சகோதரர், இப்ப காயிப் ஜனாசா இப்போ நடைபெறும். நம்முடைய மரியாதைக்குரிய இவங்க கபீரனுடைய மகனார் அவருடைய சிறை தகப்பனார் வஃபாத்தாயிருக்கிறாங்க. அவங்கள கொஞ்ச நேரம் பெரிய மாமனார் வஃபாத்தாயிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு துவா செய்யுங்க. கொஞ்ச நேரம் காயிப் ஜனாசாக இப்படி அன்போடு கேட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் தொழுது முடிச்சு இன்ஷா அல்லாஹ் ஒரு சின்ன ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். சென்ட் பண்ணுவோம்.